கால்சியம் குறைபாடு, உங்கள் எலும்புகள் பலவீனமாக இருக்க வேண்டாம். radiancehomoeoclinicகிற்கு மீண்டும் வருக. இன்று நாம் ஒரு முக்கிய ஊட்டச்சத்து கால்சியம் பற்றி காண்போம். இது வலிமையான எலும்புகளைப் பற்றியது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தைப் பற்றியது. கால்சியம் தசை செயல்பாடு முதல் நரம்பு பரிமாற்றம் வரை அனைத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது, நமது இதய ஆரோக்கியம் கூட. ஆனால் கால்சியம் அளவு குறையும் போது அது சில தீவிர பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறைந்த கால்சியம் அளவு அல்லது ஹைப்போகால்சீமியா இவ்வாறு வெளிப்படும். பலவீனமான எலும்புகள், இது ஆஸ்டியோபோரோசிஸுக்கு வழிவகுக்கும், மேலும் உங்கள் எலும்பு வலுவிழந்து முறிவுகளுக்கு ஆளாக நேரிடும். தசைப்பிடிப்பு மற்றும் பிடிப்பு, இரவில் கால் பிடிப்புகள் அல்லது தசைகள் இழுக்கும் வலிகள் உருவாகும். சோர்வு மற்றும் பலவீனம், சோர்வாக உணர்வது மற்றும் ஆற்றல் இல்லாமை குறைந்த கால்சியத்தின் அறிகுறியாக இருக்கலாம். உணர்வின்மை மற்றும் கூச்ச உணர்வு, இது உங்கள் கைவிரல்கள், உள்ளங்கை, கால்விரல்கள் அல்லது உடலில் எந்த பாகத்திலும் வரலாம். இதய பிரச்சனைகள், குறைந்த கால்சியம் உங்கள் இதய தாளத்தை பாதிக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் உணவின் மூலம் இயற்கையாகவே உங்கள் கால்சியம் அளவை அதிகரிக்கலாம். உங்கள் தட்டில் சேர்க்க கால்சியம் நிறைந்த சில உணவுகள் இங்கே. பால் பொருட்கள், பால், தயிர், சீஸ், பன்னீர் இவை அனைத்தும் சிறந்த ஆதாரங்கள். இலை பச்சை காய்கறிகள், கீரைகள், முட்டைக்கோஸ், பிராகலி, முருங்கைக்காய், வெண்டைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, புதினா, கொத்தமல்லி, டர்னிப், பட்டாணி, கொட்டைகள் மற்றும் பருப்பு வகைகள், பாதாம், சோயாபீன்ஸ், கருப்பு உளுந்து, பாசிப்பருப்பு, மக்கானா இவை கால்சியம் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் சிறந்த ஆதாரங்கள். பழங்கள், ஆரஞ்சு, கொய்யா, பப்பாளி, கிவி, அன்னாசி மற்றும் பேஷன் பழம். உங்கள் கால்சியம் உட்கொள்ளல் பற்றி நீங்கள் கவலைப்பட்டால் அல்லது குறைந்த கால்சியம் அளவுகள் இருப்பதாக சந்தேகித்தால் radiancehomoeoclinicகை தொடர்பு கொள்ள தயங்க வேண்டாம். உங்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை அடைய உதவும் தனிப்பயனாக்கப்பட்ட ஹோமியோபதி சிகிச்சைகளை நாங்கள் வழங்குகிறோம். radiancehomoeoclinicகின் மேலும் சுகாதார உதவிக்குறிப்புகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.